அடுத்து நமது இந்திய நாட்டு புகழ் பரிவேறும் பெருமாளுடைய புகழ். அதுக்கப்புறம் எத்தனையோ சினிமாவில் வாசிச்சிருக்கான். நான் ஒரு சினிமாவும் பார்க்கறது இல்லை, இப்போ வயசாகிட்டலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்க இருக்கின்றார்கள். நம்ம அன்பு சகோதரர், என் உடன்பிறவாத சகோதரர், சின்ன பிள்ளையிலிருந்து என் கூட இருக்கான். ஒரு 5 வயசுலேருந்து என் கூட இருக்காப்புல. சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கேடயமும் கொடுத்து இசைக்கலைஞர்கள் சார்பாக கொடுக்க இருக்கிறார்கள். ரஜினினா சாதாரண ரஜினி இல்லை, ஆழ்வார் கூட உழைச்சி அந்த உழைப்புக்கு தான் இன்னைக்கு கேடயம். ஏகப்பட்ட உழைப்பு உழைச்சிருக்காப்புல. நம்ம அன்பு சகோதரர் ஆழ்வார் கூட உழைச்ச உழைப்புக்கு இன்னைக்கு கேடயம் ஆகியிருக்காரு. இவ்வளவு நாளைக்கு பிறகு.